சீமான் இந்த ரெண்டு மூணு வாரமாக பார்த்துட்டு இருக்கிறேன், வெள்ளாள கவுண்டருக்கும் உங்களுக்கும் என்ன பஞ்சாயத்து, ஏதாவது பிரச்சனையா, குங்குமண்டலத்துக்கு ஏதாவது பிரச்சனையான்னு தெரில. குறும்ப கவுண்டருக்கும் வெள்ளாள கவுண்டருக்கும் கம்பேர் பண்ணி பேசுகிறீங்க. வெள்ளாள கவுண்டருக்கு வந்து மரியாதை இருக்குது, மற்றவங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு சம்மந்தம்லாம் பேசுகிறீங்க. இங்கே வெள்ளாள கவுண்டரு அப்படிலாம் தாண்டி எல்லாருமே குறும்ப கவுண்டர்லேருந்து ஆரம்பித்து எல்லாருமே வந்து அப்படி அந்தளவுக்கு ஜாதி பார்த்தெல்லாம் பழகிறது இல்லைங்க. எல்லாருமே கொஞ்சம் இந்த கொங்கு மண்டலத்தில் கொஞ்சம் எல்லாமே அண்ணன் தம்பியாக அங்காளி வெங்காளியாக தான் பழகிட்டு இருக்காங்க. அப்படி ஒன்றும் பெருசாக வேறுபாடு இருக்க மாதிரி எனக்கு தெரியல. அதே மாதிரி இப்போ திடீர்னு என்னென்னா சத்தி மசாலா பற்றி பேச ஆரம்பிக்கிறீங்க. ஏன் ஆச்சி மசாலாவை பேசலை அப்படின்னு எனக்கு தெரியலைங்க. சத்தி மசாலாவில் வந்து அவர் தமிழில் போட்டிருக்காரு, போடாமல் இல்லை, சரி தமிழில் போட்டிருக்காரு. ஆனால் ஏன் தமிழை முன்னாடி போடலன்னு சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறீங்க. ஒருவேளை ஏதாவது உங்களுக்கு தேவையானது அங்கே கிடைக்கலையா என்னென்னு எனக்கு தெரியல. ஆனால் சத்தி மசாலா நடத்துறது உங்களுக்கு தெரியும், வெள்ளாள கவுண்டரு. அப்போது வெள்ளாள கவுண்டருக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. இப்போ வெள்ளாள கவுண்டர் உங்களுக்கு ஓட்டு உங்களுக்கு வேண்டாமா, ஏன் போயிட்டு வெள்ளாள கவுண்டருக்கு எதிராக வந்து நீங்கள் செயல்பட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலிங்கண்ணா. இது கட்சி ரீதியாக தாண்டி வேறு ரீதியாக கேட்கணும்னு நினைக்கிறேன். அதனால் இது சமுதாயத்துக்கு இந்த ஒரு பார்வை, இது ஏன் இப்படி கேட்டீங்க அப்படிங்கிறத வந்து நான் வந்து பொது வெளியை வச்சுக்கிறேங்கண்ணா. இருந்தாலும் இது கொஞ்சம் தவறாக இருக்குங்கண்ணா, என்னென்னு பார்த்துக்குங்கண்ணா. நன்றிங்கண்ணா.